இரண்டாயிரத்து ஐநூறு சதுர அடி வரை தரைதளத்தில் வீடுகளை கட்ட கட்டட அனுமதி பெற தேவையில்லை என்ற உத்தரவு குறித்து அமைச்சர் முத்துசாமி விளக்கமளித்துள்ளார். ஈரோடு மாவட்டம் கண்ணம்பாளையத்தில் அவர் அளித்த விளக்கத்தை தற்பொழுது பார்க்கலாம்.
எதிர்காலத்திலே எந்த ஒரு கட்டிடமும் விதிமீறல் இல்லாமல் இருக்க வேண்டும். அது உங்களுடைய கையிலே தான் இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். உயரம் அல்லாத கட்டிடத்திற்கு நான் ரைஸ் பில்டிங்க்கு பனிரெண்டு மீட்டர் உயரம் என்று இருந்ததை பதினான்கு மீட்டராக உயர்த்தி கொடுத்து இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இப்பொழுது எழுநூற்றம்பது ஸ்கொயர் மீட்டரில் எட்டு கிச்சன் எட்டு வீடுகள் கட்டுகிற வரை நீங்கள் சிசி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற ஒரு நிலையை நாங்கள் உருவாக்கி தந்திருக்கிறோம். ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு கீழே இருப்பதற்கு அனுமதியே இல்லாமல் கட்டடத்தை கட்டிக்கொள்ளலாம் என்று ஒரு நிலை இப்பொழுது மாண்பு முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை எப்படி புரிந்து கொள்கிறார் என்று சொன்னால், அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் மீட்டர் ஸ்கொயர் ஃபீட் இடம், அந்த கட்டிடத்தை எப்படி வேண்டுமானாலும் கட்டிக்கொள்ளலாம் என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. அது அப்படி அல்ல, சட்டத்திற்கு உட்பட்டு கட்ட வேண்டும், அதற்காக அனுமதிக்காக காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை என்பதுதான் அதனுடைய ஒரு மீனிங் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.